பட்டுமா, வெளில போலாமா? வெளியே போலாமா? ம்? அம்மா, பாப்பா கூட வெளில போலாமா? ஆனா பழைய லீஷ் இல்லாம புது லீஷ் எடுத்துட்டு வந்தா போலாம். பழசு வேணாம், அதுல நம்ம போக முடியாது. சரியா? சொல் பேச்சு கேட்டு புது லீஷ் கொண்டா. ஏ, எடுத்துட்டான். Very good boy, very good boy. போலாமா? இதுலயே நம்ம போலாமா? சரிடி, உட்கார். வா, அம்மா மாட்டி விட்டுமா? இதுலயே போலாமா? உட்கார், கீழே உட்கார். புதுசுலயே போலாமா? எதுல போலாம்? எந்த லீஷ்ல போலாம்?
புதுசே.
புதுசுல போலாமா? Good bye. Mitra விட்டு போயிடலாமா? அக்கா விட்டு போலாமா? பழசு வேணாம், பழசு வேணாண்டி செல்லம். ரெண்டுத்துல போக முடியாது, ரெண்டுத்துல போக முடியாது. இங்க வா.
பட்டு வீடியோஸ்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. எப்படி அவனுக்கு ட்ரைனிங் கொடுக்குறீங்க? பொருளோட பேர்லாம் அவனுக்கு எப்படி தெரியுது? நீங்க வீடியோ மேக் பண்ணும்போது அவனுக்கு எப்படி புரிய வைப்பீங்க? நீங்க பேசுறத அவன் ரொம்ப பொறுமையா கேக்குறானே அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல கேட்டீங்க. bloopers வேணும் அப்படின்னா நீங்க வந்து கமெண்ட் பண்ணுங்க. தாராளமா அந்த வீடியோஸ் வந்து மேக் பண்றதுக்கு முன்னாடி அவனுக்கு நான் எப்படி சொல்லி கொடுக்குறேன்றதை நான் வீடியோவா அப்லோட் பண்றேன். ட்ரைனிங்லாம் எதுவும் கொடுக்கலங்க அவனுக்கு. நார்மலா பிள்ளைங்க கிட்ட பேசும்போது அவன் கேட்கறத ஒரு சில வார்த்தைகளை புரிஞ்சுக்கிட்டு பண்றான். வேணும்னா நான் அப்லோட் பண்றேன்.